ஹலோ ட்ரேடர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நெக்ஸ்ட் வீக் மார்க்கெட் ட்ரெண்ட் எப்படி இருக்கும் ஃபுல்லாக அனலைஸ் பண்ணலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அதுவும் செம்மையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ வரைக்கும் வீடியோவை லைக் AND ஷேர் பண்ணலன்னா சீக்கிரமாக பண்ணிவிடுங்க. நீங்கள் பண்ணாதான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும் AND ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுங்கய்யா சீக்கிரம். நெக்ஸ்ட் வீக்லேயுமே இங்கே மார்க்கெட்டில் ரொம்ப அதிகமான ஈவெண்ட்லாம் பார்க்க முடியும். நெக்ஸ்ட் வீக் அப்படின்னு சொல்லிச்சுன்னா ஒரு 17 மண்டே ஆகிடுச்சு. AND மண்டேலேருந்து எடுத்து ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு டியூஸ்டே வரைக்கும், சாரி டியூஸ்டே வரைக்கும் ஒரு நல்ல பெட்டரான இங்கே ஈவெண்ட்டாக இருக்குது. AND சேம் டைம் இதுவுமே நல்லா கிளியராக பாருங்கள். இங்கே இருக்கிற ஈவெண்ட்டில் எது எதெல்லாம் இங்கே மோஸ்ட்டாக இருக்கிற நல்ல பெட்டரான அதிகமான இம்பார்ட்டண்டான ஈவெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதில் அதிகமான இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வெறும் ஜஸ்ட் ஒன்றே ஒன்று மட்டும் தான் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு நம்ம நார்மலாக வந்து இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா WPA inflation rate வந்து இயர் ஆன் இயர் ஃபெப்டு வரும், இது இருக்குது. அப்புறம் யூஎஸில் வந்து ரீட்டைல் சேல்ஸ் இருக்குது. இந்த மாதிரி அதிகமான ஈவெண்ட் இருக்குது. இதில் ஒரு இம்பார்ட்டண்டான ஈவெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். நம்ம யூஎஸில் வந்து ரேட் கட் வந்து இங்கே ஆகும், டிக்ளரேஷன் ரேட் கட்டு. இது எவ்ரி ஒரு 2 or 3 குவார்ட்டர்ஸ்க்கு அப்புறம் இந்த ரேட் கட்ஸில் ஆகும். அதில் அதுதான் வந்து ரொம்ப பெரிய ஈவெண்ட் இருக்குது. AND இந்த ரொம்ப பெரிய ஈவெண்ட்லேயுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ப்ரீவியஸாக வந்து ஒரு 4.5% வந்து இங்கே இருந்துச்சு. AND இப்பயுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து மார்க்கெட் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதோ இந்த டைம் அப்படின்னு சொல்லிச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 4.5% தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. இந்த ஈவெண்ட் இந்த டேட்டுமே எங்கேயுமே கிளியராக பார்க்கலாம். 19 மார்ச்சுக்கு தான் இந்த ஈவெண்ட்டுமே நடக்கும். AND சேம் டைம் என்னோட எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு நியர் அபவுட் வந்து சேம் மார்க்கெட் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுது அதுதான் வந்து இங்கே இருக்கும். ஏன்னா அதுதான் என்னோட எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஒருவேளை இதை தவிர்த்து ஒருவேளை இந்த 4.5% இருக்குல்ல, அது ஒருவேளை என்ன சொல்லுவாங்க ஒரு பாயிண்ட் ஒரு 25% வந்து நீங்கள் கம்மி பண்ணி ஒரு 4.25% அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்துட்டாங்கன்னா மார்க்கெட்லேயுமே which means நம்ம யூஎஸ் மார்க்கெட் இருக்குல்ல, அதில் இங்கே ஒரு நல்ல பெட்டரான இங்கே ரேலி பார்க்க முடியும். இந்த மாதிரி ரேட் கட்டை பண்ணாங்கன்னா யூஎஸில் மட்டும்தான் இங்கே நல்ல பெட்டரான ரேலி பார்க்க முடியும். ஏன்னா அதே சேம் டைம் நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெட்டரான ரேலி எல்லாமே இங்கே பார்க்கவே முடியாது. இது எதுக்காக சொல்கிறேன்னா ரொம்ப சிம்பிள் தான். யூஎஸில் இங்கே ரேட் கட் பண்ணாங்கன்னா அங்கே உள்ள மார்க்கெட் வந்து ரொம்ப அதிகமாக ட்ரெண்டில் இருக்கும். ஏன்னா அதனால் வந்து இது ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ்லாம் இருக்காங்களா, அவங்களாம் நம்ம இந்தியாவில் வந்து இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. எல்லாருமே ஆல்மோஸ்ட் வந்து யூஎஸில் இன்வெஸ்ட் பண்ண தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அதனால தான். ஏன்னா அதே சேம் டைம் நம்ம இந்தியாவில் வந்து ஆல்ரெடி இப்போயே நல்லா கிளியராக தெரியும் மார்க்கெட் இங்கே டவுனில் தான் இருக்குது. என்னோட லாஸ்ட் வீடியோலையுமே நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். இங்கே நிஃப்டி 50 சேட்டிங் பார்க்கலாம். அந்த ப்ரீவியஸ் வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். மார்க்கெட் இப்பயுமே டவுன் ட்ரெண்டில் போயிட்டு இருக்கு, நல்லா கிளியராக சொல்லியிருந்தேன். AND சேம் டைம் எப்போ இங்கேருந்து பிரேக் அவுட் எடுக்குது, அந்த பிரேக் அவுட் எடுத்ததுக்கப்புறம் தான் ஒரு நல்ல பெட்டரான ஒரு பாசிட்டிவான மூமெண்ட் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு நான் டெஃபினட்டாக அந்த வீடியோ சொல்லியிருக்கேன். நீங்கள் என்னோட ஓல்டு வீடியோஸ் எடுத்து பாருங்கள், உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இன்னொரு அமேசிங்கான விஷயம் என்னதுன்னா, வெறும் ஜஸ்ட்டு இங்கே இருக்கிற நிஃப்டி மார்க்கெட் இருக்குது பார்த்தீங்களா, இந்தியாவில் இருக்குது, இதில் மட்டும்தான் இந்த ட்ரெண்ட் இருக்குது அப்படின்னு இல்லை. ஆல்மோஸ்ட் நம்ம இந்தியாவில் இருக்கிற எல்லா செக்டருமே எல்லா இண்டஸ்ட்ரியுமே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இருக்குது. இது நிஃப்டி 50 ஆயிடுச்சு. அண்ட் மிட் கேப் பார்த்தாலுமே சேம் ட்ரெண்ட் தான் பார்க்க முடியும். அதுக்கு அடுத்தது இருக்கிற Nifty small cap same trend தான். அதுக்கடுத்து இருக்கிற நிஃப்டி 500 பாருங்கள், இதுவுமே சேம் ட்ரெண்ட் தான் இருக்குது. அதுக்கடுத்தது நிஃப்டி பேங்க் இருக்குது, இதுவுமே சேம் ட்ரெண்ட் தான் இருக்குது. அண்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு நிஃப்டி நம்ம ப்ரைவேட் பேங்க் இருக்குது, அதுவுமே இங்கே சேம் ட்ரெண்ட் தான் இருக்குது. அண்ட் நிஃப்டி ஐடி பார்த்துச்சுன்னா இது சொல்லவே தேவையில்ல, ஒரே முட்டை இங்கேருந்து கீழே விழுந்தது தான், இன்னமும் விழுந்துட்டே தான் இருக்குது. இது ஒரே முட்டை ஸ்ட்ரெயிட் ஃபால் வந்து இங்கே ஆகிட்டு இருக்குது. சொல்லிச்சுன்னா இது வந்து ஃபாலிங் நைஃப் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அதுக்கடுத்து இருக்கிறது ஆட்டோ செக்டர், அதுவுமே ஆல்மோஸ்ட் வந்து சேமாக தான் இருக்குது மார்க்கெட்டு. அண்ட் அதுக்கடுத்தது நிஃப்டி கன்சம்ஷன் இருக்குது, இதுவுமே சேமாக தான் இருக்குது. அண்ட் அதுக்கடுத்து இருக்கிற எனர்ஜி செக்டர் இதுவுமே கீழே தான் இருக்குது. அண்ட் அதுக்கடுத்து இருக்கிற நிஃப்டி எஃப்எம்சிஜி இதுவுமே கீழே தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா மார்க்கெட்டில் இருக்கிற எல்லா செக்டருமே இங்கே கீழே இருக்கிற பார்க்கலாம். அண்ட் நிஃப்டி இங்கே I think இது ஓகே மீடியா தான் நினைக்கிறேன், இதுவுமே செம்மையாக அடி வாங்கியிருக்குது. அண்ட் அதுக்கடுத்து மெட்டல் பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டண்டாக மெட்டலில் மட்டும்தான் இங்கே ஒரு நியர் அபவுட் வந்து இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான இங்கே பிரேக் அவுட் பார்க்க முடியுது. ஏன்னா இந்த பிரேக் அவுட்டுமே பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு பாசிட்டிவான பிரேக் அவுட்லாம் இருக்க மாதிரி தெரியல. என்னோட ஒப்பீனியன் படி ஒரு நார்மலான பிரேக் அவுட் தான் இருக்குது. அதனால் இப்போயுமே மெட்டல் செக்டர் வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் வந்து இங்கே பிரேக் அவுட் கிடைக்கல. அதனால் இப்போதைக்கு ஓரளவு பார்த்தீங்கன்னா ஒரு சைட் வேஸில் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஒரு வேளை இல்லைன்னா நம்ம இந்தியாவில் அகைன் வந்து நல்லா இம்பார்ட்டண்டாக கேளுங்க, நம்ம இந்தியாவில் அகைன் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்ணாமல் ஒரு ஹோல்டில் வச்சாங்கன்னா மெட்டல் செக்டருமே கீழே வரதுக்கான பாசிபிலிட்டிஸும் இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. அண்ட் அதுக்கடுத்து இருக்கிற செக்டர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா அடுத்த செக்டருமே நிஃப்டி இருக்கிற பிஎஸ்சி பேங்க் இருக்குது, இதுவுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். இதுவுமே இங்கே டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. அண்ட் அதுக்கடுத்தது ஃபார்மா செக்டர் இதுவுமே டவுனில் தான் இருக்குது. அண்ட் அதுக்கடுத்து இருக்கிற ரியலிட்டி செக்டர் இதுவுமே கீழே தான் இருக்குது. அப்புறம் இருக்கிற சர்வீஸ் செக்டர் இதுவுமே கீழே தான் இருக்குது. கன்சியூமர் செக்டர் இதுவுமே கீழே தான் இருக்குது. அண்ட் அதுக்கடுத்து இருக்கிற நம்மளது இந்த மாதிரி ஆல்மோஸ்ட் சொல்ல போச்சுன்னா எல்லா செக்டருமே இங்கே இருக்குல்ல, அது எல்லாமே இங்கே கீழே டவுனில் இருக்குது. நம்மளால் இங்கே நல்லா கிளியராகவே பார்க்க முடியுது. இங்கே அனலைஸ் பண்ணதில் நல்லா கிளியராக பார்க்க முடியுது. நம்ம இந்தியன் மார்க்கெட்டில் இருக்கிற எல்லா செக்டருமே இங்கே டவுனில் தான் இருக்குது. இந்த மாதிரி டவுனில் இருக்கிறதுக்கான ரீசனுமே நான் ஆல்ரெடி எல்லா வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு தான் இருக்கேன். ரொம்ப சிம்பிள் தான். நம்ம இந்தியாவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து இன்னும் ஹை பீக்கில் தான் இருக்குது. அதனால தான் மார்க்கெட்டும் இங்கே டவுனில் இருக்குது. எப்படி இந்த ரேட் கட் எல்லாமே கண்டினியூஸாக கட் பண்ணிவிட்டு கீழே கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. நம்ம இந்தியாவிலையுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான ரேலிஸுமே இங்கே பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. I hope உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கும். நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரியே நீங்களுமே எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலில் அனலைஸ் பண்ணலாம். மார்க்கெட்டில் லைஃப் டைம்க்கு இங்கே மணியவும் மேக் பண்ணலாம். இதுக்காகவே என்னோடய ஸ்டாக் மார்க்கெட் கோர்ஸ் பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் நான் எல்லாத்தையுமே ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அது இன்டெப்த்தில் எல்லாத்தையுமே நான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நார்மலாக இதில் இருக்கிற நம்மளது கிளாஸ் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா இங்கே 10,000 இருக்குது. ஏன்னா அதே வந்து இப்போ வந்து ரொம்ப அதிகமான டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் இங்கே வெறும் ஜஸ்ட் இங்கே 6,000ங்கிற ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த கோர்ஸை நீங்கள் பை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கிற ப்ரீமியம் ஆஃபரும் இருக்குது. என்னுடைய WhatsApp member group இருக்குது. அதில் நான் எந்த ஸ்டாக்கை பை பண்ணுறேன், எந்த ஸ்டாக்கை சேல் பண்ணுறேன் எல்லாத்தையுமே நான் இங்கே ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அது எல்லாத்தையுமே நீங்களுமே ஃப்ரீயாகவே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆஃபருமே ரொம்ப அதிகமான டைம் பீரியடுக்கெல்லாம் இருக்காது. வெறும் ஜஸ்ட் இங்கே ரம்ஜான் டைம் பீரியட் இருக்குது, அது வரைக்கும் தான் இருக்கும். அண்ட் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் இந்த ஃபஸ்ட் கம்பெனி லிங்க் தந்திருக்கேன், டெஃபினட்டாக செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு லைஃப் டைமுக்கு மணியை மேக் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நெக்ஸ்ட் வீக் மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்டில் இருக்குமா இல்லை டவுன் ட்ரெண்டில் இருக்குமா? டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். அண்ட் என்னோடய ஒப்பீனியன் கேட்டிங்கன்னா நெக்ஸ்ட் வீக்குமே மார்க்கெட் வந்து இங்கே டவுன் ட்ரெண்டில் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் தான் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. நெக்ஸ்ட் டைம் எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.